ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சென்னை திருமுல்லைவாயில் Masilamaneeswarar கோயில் ஸ்தலவிருட்சம் முல்லைக்கொடி என்னோடய பால்கனி ஃப்ளவர் பாட்டில் வச்சுருக்கேன். அது முதல் முறையாக பத்து இதழ்களை கொண்ட பூ பூத்திருக்கு. இந்த சி இந்த கொடி வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்கவும் முடியாது, இதை கண்டுபிடிக்கவும் முடியாது. ஏன்னா இது காடுகளில் மட்டும்தான் இருக்கும். அதுதான் ஸ்தல புராணமும் நமக்கு சொல்லுது. தொண்டைமான் வந்தப்போ யானை மாட்டிட்டு சா வெட்டும் போது சாமி வெளிப்பட்டார்னு. அதுதான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையால் கற்றிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனை என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே நரைவிடை ஏறி பல்கலை பொருளே படுதுயர்கலை காசு பாசுபதா பரஞ்சுடரேன்னு பாட்டு இருக்குது. இது வந்து பூக்கடைகள்லையோ நர்சரிலேயோ கிடைக்காது. நம்ம காடுகளுக்கு தாண்டி இருக்கிற பகுதிகளில் மட்டும்தான் இது கிடைக்கும். இதை நான் பறிச்சுட்டு வந்து ஒரு ஒன்றரை மாதம் கழித்து தான் எனக்கு முதல் முறையாக பத்து பூ பூத்துருக்கு. இது பூத்ததுக்கப்புறம் அந்த திராட்சை மாதிரி ஒரு பழம் வரும். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கும் இது முல்லை கொடின்ட்டு. இந்த முல்லைக்கொடியை பயிரும் வைக்க முடியாது. உங்களுக்கு ரொம்ப மாசிலாமணீஸ்வரர் கோயில் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்துட்டுருக்கு எனக்கு.